அந்த பையன் அவன் தான் அடிச்சதா? அந்தால போய் மருந்து குடிக்க சொல்லு, வீடியோ எடுத்துட்டு வா நீ.
வாங்கின கடனை திருப்பி தராததால வங்கி ஊழியர்கள் விவசாயிய தாக்குனதா சொல்லப்படும் பரபரப்பு சம்பவம். வயதானவர்னு கூட பார்க்காம வங்கி ஊழியர்கள் சுத்தி வளைச்சு தாக்குனதா கூறப்படுது. விவசாயி வீட்டுக்கு போய் தரக்குறைவான பேச்சு, வங்கிக்கு வந்த விவசாயி மேல தாக்குதல்னு வங்கி ஊழியர்கள் அத்துமீறியதா சொல்லப்படுது. என்ன நடந்தது விரிவா அந்த வீடியோல பார்க்கலாம். Trichy மாவட்டம் மணப்பாறை பக்கத்தில் இருக்கக்கூடிய வளையப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் விவசாயி முருகேசன். இவருக்கு ஐம்பத்தி ஆறு வயது ஆகுது. இவரு ஒரு தனியார் வங்கியில குழு கடனா நாற்பதாயிரம் ரூபாய் பெற்றதா கூறப்படுது. இருபத்தி நான்கு மாதங்கள்ல பதினேழு மாதங்களுக்கான கடன் தொகை செலுத்தப்பட்டதாகவும் ஏழு மாதங்களுக்கான கடன் தொகை மட்டும் நிலுவையில் இருந்ததாக கூறப்படுது. அதனால வங்கி ஊழியரான விக்னேஷ் அப்படின்றவரு மீதம் இருக்கக்கூடிய கடன் தொகையை கட்ட சொல்லி விவசாயி கிட்ட வலியுறுத்திட்டு வந்ததாகவும், ஆனா பணம் கட்டுறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுது. இதனால ஆத்திரமடைஞ்ச வங்கி ஊழியர் விக்னேஷ் அப்படின்றவரு விவசாயியோட வீட்டுக்கே போயிட்டு அங்க தரக்குறைவா பேசினதாகவும் அதுக்கப்புறமா அவரை வங்கிக்கு வர சொல்லி மிரட்டல் விடுத்ததாகவும் சொல்லப்படுது. வங்கி ஊழியர் விக்னேஷ் சொன்னதுக்காக விவசாயி முருகேசன் வங்கிக்கு வந்ததாகவும், அப்போ பார்க்கிங் பகுதியில மத்த வங்கி ஊழியர்கள் ஒன்னு சேர்ந்து விவசாய தாக்குனதா கூறப்படுது.
அவனை மிரட்டு.
இவங்க தாக்குனதுல கத்தி கூச்சலிட்ட விவசாயியுடைய சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்துல இருந்த பொதுமக்கள் மற்றும் கார் ஸ்டாண்ட் ஊழியர்கள் விரைந்து வந்து அந்த ஊழியர்கள் கிட்ட இருந்து விவசாயியை மீட்டு சிகிச்சைக்காக மணப்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அங்க தீவிர சிகிச்சை பிரிவுல விவசாயிக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுட்டு வருது. விவசாயிய அவங்க கிட்ட இருந்து மீட்கும் போது வங்கி ஊழியர்கள் கடும் வாக்குவாதத்திலையும் ஈடுபட்டதா கூறப்படக்கூடிய நிலையில தான் மணப்பாறை போலீசார் இவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையில ஈடுபட்டுட்டு வராங்க. வாங்கின கடன் தவணைய கட்டல அப்படின்னு சொல்லி வங்கி ஊழியர்கள் விவசாய தாக்குனதா சொல்லப்படக்கூடிய சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
போய் கம்ப்ளைண்ட் போய் கம்ப்ளைண்ட்.
நீ என்ன அடிக்கிற, அவங்கிற இவங்கிற.
நீங்களாம் யார்? எந்த குரூப் நீங்க?
உன் ஆபீஸ் எங்க இருக்கு? ஏ, ரோட்ல நிப்பாட்டே office.
Subscribe to Oneindia and never miss an update.